Welcome to GK Academy. So ஒரு 2 days 3 டேஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து இந்த குரூப் 4 போர் வந்து முடிந்தது. சரிங்களா? ரைட். எக்ஸாம் முடிஞ்சு என்ன பண்ணியாச்சு, நம்ம வெளியே வந்தாச்சு. சார் எக்ஸாமா சார் அது? உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து அப்படியே வந்து கிளியராக கேட்குது. ஓகே, ஸோ 170க்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப சேஃப். ஸோ அப்படின்னு சொல்லிக்கலாம். 170 கொஷின் நான் போட்டேன் சார் அப்படின்றவங்க ரொம்ப வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து அடுத்த அரசு அதிகாரியாக மாற போகிறீங்க. ஓரிரு மாதங்களில் முடிவுகள் வந்து தெரிய வரும். ரைட், அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நம்மளுக்கு எப்படி இருந்தது குரூப் 4 எக்ஸாம் அப்படின்னு கேட்டால், பல சவால்கள் நிறைந்த ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பல சவால்கள் நிறைந்த ஒரு எக்ஸாம். எதிர்பார்த்தது ஒன்று, அங்கே கிடைச்சது ஒன்று. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே சிலது கிடைச்சது, சிலது நம்ம எதிர்பார்க்காத கொஷின்கள் வந்தது. ஓகே, ஸோ அப்படியாக ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனோட சேர்த்து எக்ஸாமை வெற்றிகரமாக நம்ம முடிச்சிட்டோம். ரைட்டா? போர் முடிந்தது. போருக்கான வெற்றி வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது, போரில் வெற்றி பெற்றோமா, போரினுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைசஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு 170 கொஷினுக்கு மேலே நம்ம கொஷின் பேப்பர் வாங்கினோன்னே என்ன ஃபீல் பண்ணியிருப்போம், பா கொஷின்லாம் easy, Tamil okay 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 அப்படி நம்ம பொட்டியை உடைங்க சார் அப்போ தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த ஜிகே உள்ள அப்படி போனதுக்கு அப்புறமா, சார் இது வேற கொஷின் பேப்பர் மாதிரி இருக்குது, இது குரூப் 4 இல்லை, என்ன எல்லாமே எனக்கு தெரியாத மாதிரியா இருக்குது, நான் படித்த ப்ரீவியஸ் இயர் அப்படி இப்படின்லாம் பயங்கரமாக இருக்குது, இன்னும் வேலை அதுக்கும் மேலே வந்து இந்த மேக்ஸ் கொஷின்லாம் பார்த்தாவே இது மேக்ஸானே தெரில சார், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே ஒரு விதமான என்ன சொல்லலாம், எதிர்பாராத ஒன்று மேக்ஸில் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ வழக்கமாக ஒவ்வொரு வருஷமும் கேட்கறது தான், இந்த வருஷம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த எக்ஸ்ட்ரான்ற வார்த்தை ரொம்ப நல்லா இருக்கு. 25 இல்லை 27 கேட்டாங்க. ஓகே, சரி, நம்ம கொஸ்டின் பேப்பர் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்ததுக்கப்புறமா எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வந்தப்போ என்னன்னா 180 கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து நம்ம வந்து எக்ஸாம் போக போக முடிச்சுட்டு வரப்போ வெளியே வந்தோடனே இது டிஸ்கஸ் பண்ண, இல்லையே இந்த கொஸ்டின் இல்லையே அந்த கொஸ்டின் ஆச்சே, ஐயோ. ஸோ அப்போ ஒரு 178, ஒரு 2 கொஸ்டின் அப்படி போகும், ஒரு 178 கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அப்படியே வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக நம்ம கீழாம் எடுத்து அனாலிசிஸ் பண்ணி பார்க்குறப்ப, ஐயோ 175ஆ, ஐயோ 2-3 கொஷின் போயிடுச்சு, ஒரு 175க்கு வந்திருப்போம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம சில கொஷின்லாம் நம்மளுக்கு வந்து கடல்லையே இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் அனாலிசிஸ் பண்ணி பார்க்குறப்ப சில கொஷின்ஸுக்கு வந்து நம்ம நெட்டில் சோர்ஸ் எடுத்து பார்க்குறப்போ, ஓ இது இல்லை நினச்சேன் நான், அதாயிடுச்சா அப்படின்றப்ப அது ஒரு 160. ஸோ அப்படி எப்படி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சி நம்ம வந்து இப்போ ஒரு 2 நாளைக்கு அப்புறமா இப்போ ஒரு மனநிலைமைக்கு வந்து வந்திருப்போம். என்னன்னு சொல்லிட்டு இதுதான் நம்ம கட் ஆஃப் அப்படின்ட்டு. ஸோ அப்போ 2 நாள் என்ன பண்ணியிருந்தோம், நம்மளையே நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இது வந்துடும் அது வந்துடும், ஓகே நான் காரு இது அது அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து பொய் அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம நார்மல் வந்தாச்சு, ஒரு 2 நாள் ஆயிடுச்சுல, நார்மல் வந்துட்டோம். சார் இவ்வளோதான் வரும் அப்படின்ட்டு தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, சார் ஒரு 140+ தான் வர மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம் மொத்தமாக, ஓகேங்களா? 20 லட்சம் ப்ளஸ் எக்ஸாம் எழுதுனாங்க, 4 லட்சம் ப்ளஸ், நம்ம ஒரு 5 லட்சமாக வச்சுப்போம். 5 லட்சம் பேர் வரல, அவங்க வந்து போருக்கு வந்து லீவ் விட்டாங்க, நாங்கள் வரலப்பா அப்படின்னு நின்றுட்டாங்க. சரியா? அவங்க வந்து நம்ம கணக்கில் இல்லை. ஸோ 15 லட்சம் ஆச்சு. 15 லட்சத்தில் இந்த 170க்கு மேலே, 170க்கு மேலே கொஷின்ஸ் போட்டவங்க சேஃப், நல்ல பிரகாசமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ரைட். அடுத்த கேட்டகரி யாருன்னா இந்த 160, 150லேருந்து 160லேருந்து 170க்குள்ளே இருக்கிறவங்க. அவங்க வந்து டஃப் காம்படிஷன், அதாவது வந்து மதில் மேல் பூனை மாதிரி என்ன வேணால் நடக்கலாம், நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு கீழே 159லேருந்து அது கீழே வரையும் 140 வரையும் இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி, 140லேருந்து 100 வரையும் இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி, 100க்கு கீழே ஒரு கேட்டகரி, இப்படியா பிரிச்சுப்போம். சரிங்களா? இதில் ஏதோ ஒரு கேட்டகரியில் நீங்கள் வந்துடுவீங்க. சரியா? ரைட். ஸோ அப்போ 15 லட்சத்தில் தான் நம்மளுக்கு இப்போ ப்ரெசென்ட் ஆனவங்க, அவங்கள வச்சு தான் நம்மளுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகிறோம். நம்ம அந்த 15 லட்சத்தில் நம்ம ஒரு ஆள், நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கோம், அடுத்து என்ன பண்ணலாம். இந்த நம்ம படத்தில் வர மாதிரி துபாய் கிபாய் போகலாமா, இல்லை இங்கேயே ஏதாவது வந்து பெட்டி கடையை போட்டுருவோமா, ப்ரைவேட்டில் ஏதாவது ஜாபுக்கு போயிடுவோமா, இல்லை அதுக்கு அடுத்து வந்து கிடைக்கிற வேலைக்கு போயிடுவோமா, இந்த புக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு எடைக்கு போட்டுடலாமா, என்ன என்னன்னு நம்ம மைண்டில் அப்படியே கசகசான்னு ஓடிட்டுருக்கோம். ஸோ ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக போயிடும். வாங்க பார்த்துடலாம். ஸோ அந்த வெற்றி 170க்கு மேலே இருந்தவங்க கட்டாயம் எப்படின்னாலும் என்ன பண்ணிடுவாங்க, வேலை வந்து அவங்களுக்கு உறுதி அப்படின்ற மாதிரி வச்சுப்போம். அது கீழே இருக்கிறவங்க பார்டர் விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க, சரிங்களா? அவங்க வந்து ஒரு 155 60 ப்ளஸ் அவ்வளோதான். ஏன்னா போஸ்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா, 10,000 கூட இல்லைல்ல, கொஞ்சம் குறைவாக தானே இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு 160க்கு மேலே இருக்கிறவங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் தான் சொல்கிறோம், இது அப்படியே நடக்கும்லாம் இல்லை, ஒரு மார்க் முன்ன பின்ன வரலாம். ஏன்னா கொஷின் இன்னும் ரிலீஸ் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு இனி ஒரு ஓரிரு நாட்களில் வந்து நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி போர்ட்லேருந்து எதிர்பார்க்கலாம்.
டென்டேட்டிவ் கீ கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அதை வச்சு இன்னொரு ஒரு எஸ்டிமேஷனுக்கு அப்புறம் வந்துக்கலாம். சரி, அதுக்கு கீழே இருக்கிறவங்க, ஸோ அந்த விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் குரூப் 2 வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா டைம் கிடையாது, எண்ணி பார்த்தா ஒரு 100 நாள் தான் இருக்குது. குரூப் 2 ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 160 அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க, 150க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்கன்னா குரூப் 4 ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒரு 140ன்னு வச்சுக்கலாம், 140லேருந்து 160க்குள்ளே இருக்கிறவங்க குரூப் 2 ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்து இந்த பிலிம்ஸில் நீங்கள், ஏன்னா அந்த நீங்கள் வந்து பிலிம்ஸுக்கு எலிஜிபிள், பிலிம்ஸுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். அப்புறம் மெயின்ஸுக்கு தான் நீங்கள் படிக்கணும். ஏன்னா இப்போ படித்தது இதே மாதிரி தான் ஒரு இம்பாக்ட் வரப்போகுது. இதை விட இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கொஸ்டின் பேப்பர் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ நீங்கள் குரூப் 2ல் இன்னும் அடுத்து நீ முன்னாடி பஸ்ஸில் போ, நான் பின்னாடி பஸ்ஸில் வரேன்ற மாதிரி நீங்கள் ரெடி ஆகிடலாம். ஓகே, சரி சார், நம்மளை பற்றி பேசுங்க சார். 140 கேட்டகிரி என்ன சார், 100லேருந்து 140, நம்ம நிலமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது சார், நம்ம நிலமை தான் சார் ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க சார் அப்படின்னு வச்சுக்கலாமே. இந்த ஒரு கட் ஆஃபுக்குள்ளே தான் இந்த ஒரு கொஷின்ஸை போட்டவங்க தான் ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க. ஓகே சார், நம்மளுக்கு பின்னாடி ஒருத்தர் வெயிட் பண்ணுகிறாங்க சார், நம்ம ஆளுங்க அவங்களாம் 100 கீழே இருக்காங்க சார், அவங்களுக்கு நான் அடுத்து வரேன். சரி, இப்போ இந்த 100லேருந்து ஒரு 150க்கு உள்ள 140க்குள்ள இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து என்னன்னா ஒரு பங்கமாக தோத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்குவோம், ஒத்துக்கணும். நம்ம தோல்வி வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம், ஒத்துக்கணும். 140 கீழே இருக்குது சார் அப்படின்னா நம்ம தமிழும் மேக்ஸும் ஸ்ட்ராங் பண்ணணும். தமிழும் மேக்ஸும் ஸ்ட்ராங் பண்ணணும். ஏன்னா அவ்வளோதான் இருக்குது நம்மக்கிட்ட. அது தான் மெயின். அது பிலிம்ஸ் எக்ஸாமுக்கே நம்ம இன்னும் என்ன ஆகலை, எலிஜிபிள் ஆகலை. அதுக்கு மேலே இருக்கும் எலிஜிபிள் ஆகிட்டாங்க. நீங்கள் குரூப் 2க்கு ஜாலியாக என்ன பண்ணலாம், இப்போ வரேன் பார், நீ முன்னாடி பஸ்ஸில் போ, நான் பின்னாடி பஸ்ஸில் வரேன்னு குரூப் 2ல் குரூப் 4ல் பாஸ் பண்ணவங்களை விட்டுட்டு நீங்கள் பின்னாடி இப்படி போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம், அவங்களுக்கு முன்னாடி குரூப் 2 அதிகாரியாக ப்ரொமோஷனில் முன்னாடி வந்துடுவீங்க. சரியா? Right, okay. So இங்கே பின்னாடி வந்து இந்த கேப்பில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வரப்போகிற குரூப் 2வை வந்து இன்னொரு ஒரு குரூப் 4ஆக நினச்சிக்கிட்டு ஃபிலிம்ஸுக்கு ரெடி ஆகுங்க. மெயின்ஸு சார் எனக்கு மெயின்ஸ் வராது சார், நான் இதுலேயே ஃபெயில் சார், நீங்கள் என்ன சார் எனக்கு அதெல்லாம் எடுத்து விட்டுனுக்குறீங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு அதான் ரெண்டாவது. நம்ம முதல்ல 160 மார்க் எடுக்கிறதுக்கு தயாராகிறோமா, அவ்வளோதான். இப்போ 140 கேட்டகரியில் இருக்கு இல்லையா, 100லேருந்து 140. இப்போ நம்ம 140க்கு மேலே 150ஓ 152ஓ 160ஓ வருதா வரலையா, அதை நம்ம முதல்ல ரெடி ஆகணும். அப்போ வரப்போகிற குரூப் 2 எக்ஸாமினேஷனை நீங்கள் குரூப் 4ன்னு நினச்சிக்கோங்க. அடுத்த குரூப் 4 அதான் அப்படின்னு நினச்சிட்டு இனி 100 நாளில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? ரைட் சார், நம்ம அடுத்து 100க்கு கீழே இருக்கிறவங்க தயவு செஞ்சு தமிழை ஒழுங்காக படிக்கும். தயவு செஞ்சு தமிழை, ஏன்னா இப்போ எப்படி வந்து உங்களுக்கு வந்து ஒரு 75-80 மார்க் தான் வந்திருக்கும் தமிழில்.
சார் அதுக்கும் கீழே இருக்கிறவங்க அப்போ எல்லாம் நீங்கள் ஒரே கேட்டகரி தான். நம்ம என்ன ஆயிடுச்சு, லாஸ்ட் கிளாஸ் வந்துட்டோம், டி செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஏ செக்ஷன் இருக்கிறவங்க போயிட்டாங்க, பி செக்ஷன் போயிட்டாங்க, சி செக்ஷன் வந்துட்டாங்க. நம்ம டி செக்ஷன் சார், இவங்க 5 சப்ஜெக்ட்ல ஃபெயில் சார், நான் ஒரு சப்ஜெக்ட் தான் சார், டே ஃபெயில் ஃபெயில் தான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லாருமே அந்த கேட்டகரி, நம்ம டி செக்ஷனில் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து என்ன, தமிழே ஒழுங்காக நம்மளுக்கு ஸ்ட்ராங் இல்லை. அப்போ தமிழ் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு அடுத்து டெய்லி ஒரு மேக்ஸ் மாடல் டாபிக் கூட நான் சொல்ல, ஒரு மாடல் டெய்லி ஸ்ட்ராங் பண்ணுங்க. வரப்போகிற குரூப் 2 எக்ஸாமினேஷனில் என்ன பண்ணுங்க, அட்லீஸ்ட் நம்ம 130 120 தானே எடுக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை வச்சு மூவ் பண்ணுங்க ஒரு மாதம். ஸோ தமிழும் மேக்ஸில் ஒரு டாபிக், ஜிகேல ஒரு சப்ஜெக்ட், அவ்வளோதான், அதுக்கு மேலே வேணாம். எதுக்கு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு நம்மளால தான் வந்து இப்படி குழம்பி தானே நம்ம அடுத்து விட்டோம். அப்போ ஒரு டாபிக் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அனலைசஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் இந்த ஒரு கேட்டகரியில் தான் இருப்பீங்க. ஸோ இந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க, வேறு வழி கிடையாது. இதுக்கு அடுத்து லெஜண்ட் கேட்டகரி என்னது சார், ஆளை விடுங்க சார், நம்மளுக்கும் இந்த குரூப் 4க்கும் வேலைக்கு ஆகாது, என்ன இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனே நம்மளுக்கு செட் ஆகாது, நான் வந்து என்ன பழக்கம் போல் எதையாவது ஒரு வேலைக்கு போகிறேன் சார், எதையாவது ஒன்று சம்பாதிக்கிறேன், எப்படியோ ஒன்று ஓட்டுறேன் சார், அடுத்து அடுத்து பார்த்துட்டு அப்படியே போய்க்கலாம் சார், இது நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல சார் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புறீங்களா? நீங்கள் தான் மொதல் முட்டாள். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, திருப்பியும் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வரும். குரூப் 2ஓ 2AO அல்லது வந்து குரூப் 3யோ அல்லது வந்து டெட்டோ, ஆசிரியராக இருந்தீங்கன்னா டெட்டோ, அடுத்தடுத்து எக்ஸாம் வரதான் போகுது, வராமையாக இருக்க போகுது. அப்போ உடனே நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம், வண்டியை ரிவர்ஸ் எடுத்துன்னு திருப்பி இங்கே வருவோம். வந்து என்ன பண்ண ஆரம்பிப்போம், இந்த வாட்டி பாரு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க ஆரம்பிப்போம். அப்போ அங்கே நம்மளுக்கு என்ன ஆகும், இவ்வளோ நாள் ப்ரிப்பரேஷனில் லேகிங் புதுசாக மாதிரி தெரியும், திருப்பி அப்போ ஒரு புது காம்படிட்டர் வர மாதிரி நம்ம ஆகிடுவோம். இதனால தான் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இழந்துட்டே இருக்கிறோம். அப்போது ஒர்க் பண்ணுறீங்களா, பண்ணுங்க, ஒர்க் பண்ணிகிட்டே படிக்க ஆரம்பிங்க. ஓகே, ஸோ இது வந்து எண்டு வந்து கொடுத்துடாதீங்க. ஸோ அடுத்தடுத்து, ஸோ இப்போ தமிழில் நம்ம நல்லா ஸ்ட்ராங் ஆகணும், மேக்ஸில் ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்கடுத்து என்ன, ஒரு சப்ஜெக்டில் ஜிகே சப்ஜெக்டில் நம்ம ஸ்ட்ராங் ஆகணும். தெரியும் உங்களுக்கு எதில் அதிகமாக வந்திருக்கு அப்படின்ட்டு. பாலிட்டி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, அந்த 2 சப்ஜெக்டை ஒழுங்காக போட்டாவே மிச்சதெல்லாம் அப்படியே ஃப்ளூக்கில் தட்டி விட்டா கூட வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு குவாலிஃபிகேஷன் மார்க் வந்துட்டா போதும்ல, நம்ம ஃபிலிம்ஸே பாஸ் பண்ணலையே, அப்புறம் நம்ம எப்படி கட் ஆஃப் ரேஞ்சுக்கு போவோம், சரிங்களா? ஸோ அதனால் ஒத்துக்கணும், சார் நான் இவ்வளோ தான் படித்தேன், இவ்வளோ தான் வந்தது, ஓகேவா? ஸோ அப்போ நான் போர்டு டிஎன்பிஎஸ்சி எதிர்பார்க்குற போர்டு அளவுக்கு நான் படிக்கலை இன்னும், அப்போ நான் அதுக்கு படிக்கணும். படிச்சுட்டு நான் வந்து என்ன பண்ணலாம், எப்போ சார் அடுத்த எக்ஸாம்னு கேட்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, திருப்பியும் வர வாரம் ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம், என்ன வேறு கொஸ்டின் பேப்பர், 180 மார்க் கட் ஆஃப் எடுத்தால் உடனே வேலை அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் வச்சுப்போமே. ஒரு நம்ம 180 மார்க் எடுப்போமா சார்? தமிழ்லேயே இங்கே வந்து 80 மார்க் மேலே தாண்ட மாட்டேங்குது சார். மேக்ஸில் எப்படி பார்த்தாலும் ஒரு 12 கணக்கு மேலே போட முடியல சார். பாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் தான் சார் வருது. அங்கங்கே பிச்சு போட்ட மாதிரி 2 2 1 1 2 2 1 தான் சார் வருது. இப்போ இருக்க நான் எப்படி சார் நான் வந்து எடுக்கிறதுனா, முதல்ல அதுக்கு தயாராகிடணும். நம்ம தயாராகிட்டு வெயிட் பண்ணிட்டுக்கணும். என்னன்ட்டு, வா வா இப்போ வா, இப்போ முடிச்சிட்டேன், இப்போ வா, இப்போ கேளு. இப்போ நம்ம ஸ்கூலில் காலேஜெல்லாம் என்ன பண்ணியிருப்போம், அசைன்மெண்ட் எழுதாத வரையும் அப்படியே ஓடி ஒளிஞ்சுன்னு இருப்போம். எங்கேயாவது எங்கே நம்மளை பார்த்து அசைன்மெண்ட் கேட்டுருவாங்களோ அப்படின்ட்டு. அசைன்மெண்ட் எழுதி முடிச்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், சார் முன்னாடியே நிமிர்ந்து போவோம். சார் வணக்கம் சார். என்ன சார்? என்னப்பா வணக்கம் சொல்லுப்பா. இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்தேன். அப்போது நம்மளுக்கு என்னன்னா அசைன்மெண்ட்டுன்னு கேளு, நான் தருவேன்ல, நான் முடிச்சுட்டுக்கிறேன்ல அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கணும். அசைன்மெண்ட் முடிக்கலன்னா ஓடி ஓடி வந்து நிற்போம். ஐயோ அந்த பக்கம் போனால் அவர் அசைன்மெண்ட் கேட்பாரு, இந்த பக்கம் தெரு, இந்த பக்கமாக போயிடலாம், நம்ம அந்த பக்கமாக போயிடலாம், அவர் அந்த பக்கமாக, நம்ம இந்த பக்கமாக போயிடலாம் அப்படி நம்ம ஓடி ஒளியும்ல. அப்போ நம்ம அசைன்மெண்ட் முடிச்சிட்டோம்னா எப்படி போய் கிளாஸில் உட்காருவோம், அப்படியே கெத்தாக உட்காருவோம்ல. என்னன்ட்டு கேளு, இதை முடிச்சிட்டேன்ல அப்படின்ட்டு. எவனுமே கிளாஸில் முடிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இதை முடிச்சிட்டல நான் அப்படின்ற மாதிரி இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் முதல்ல நம்மளே முடிக்கல, சிலபஸே நம்ம இன்னும் முழுசாக கம்ப்ளீட் பண்ணல. அப்போ உங்களுக்கே நல்லபடியாக தெரியும் மற்றவங்க ரிசல்ட் என்ன ரிசல்ட், குரூப் TNPSC board கொடுக்குது, நம்மளுக்கு தெரியாது எத்தனை கொஸ்டின் கரெக்ட் எத்தனை கொஸ்டின் தப்புன்னு. உள்ளபடியாக தானே நம்மளுக்கு தெரியும் எத்தனை கொஸ்டின்ட்டு. ஸோ அடுத்து என்ன அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுங்க, அதான் பெஸ்ட்டு. சரியா? ஸோ நீங்கள் எப்படி நீங்கள் வெளில போனாலும் திருப்பியும் அடுத்த நோட்டிஃபிகேஷனும் திருப்பியும் வருவீங்க. அதுக்கு ஒழுங்காக இப்போத்துலேருந்தே சிறுக சிறுக படிக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட்டு எத்தனை கொஷின் வந்திருக்கு அப்படின்றத எடுத்து கொடுக்குறோம். ஆல்ரெடி நிறைய பேர் கொடுத்தாலும் நம்ம கொடுக்குறோம், நம்ம கூட சேர்ந்து நீங்களும் எடுங்க. நீங்கள் போய் உங்கள் கொஷின் பேப்பரில் எடுங்க. ஏன்னா ஸ்டஃப்லாக இருக்கும், எல்லா மாடல் 4 மாடல் வந்திருக்கு இல்லையா, ABCDன்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொரு சீரீஸும் ஸ்டஃப்லாகி வந்திருக்கும். அப்போ நீங்கள் அதை எடுங்க. எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம கைப்பட சர்ச் பண்ணணும். அதுக்கு உதவியாக நம்மளும் உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினுக்கும் எங்கேருந்து சோர்ஸ் எடுத்திருக்காங்கன்றதை உதவி பண்ணுறோம். நம்ம கூடவே பார்த்துட்டு நீங்களும் என்ன பண்ணுங்க, அதை வந்து அடுத்து ஓ இந்த இடத்துல நம்ம படிக்கல, ஓ இதை இப்படி நம்ம படிச்சிருக்கோம், இது நம்ம படிக்கவே இல்லை, இதை நம்ம தப்பாக படிச்சிட்டோம், இதை கொஷின் சரியாக படிக்கல, இந்த இடத்துல நம்ம வந்து <clears throat> கவனக்குறைவாக போட்டோம், அந்த இடத்துல சின்னு பார்த்தோம், இங்கே அடிக்கிறப்போ பின்னு அடிச்சிட்டோம், 13வது கொஷின்றதுக்கு பதிலாக 15வது கொஷின் அடிச்சிட்டோம், நடுவில் ஒரு கொஷின் விட்டேன் சார், அது தெரியாத போயிடுச்சு சார். இந்த OMR practice எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதுல இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. சரியா? ஸோ அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமினேஷன்ஸும் கூட இப்படி இதனுடைய இம்பாக்ட் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக இப்படி தான் இருக்கும்னு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. டக்குன்னு ஈஸியாக கூட கேட்டலாம், இல்லை இதை விட கஷ்டமாக கூட கேட்கலாம். எல்சிஎம்ல வச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி கூட கேட்கலாம். ஸோ எதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும். ஸோ நம்ம சேனலினுடைய அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இந்த குரூப் 4னுடைய அனாலிசிஸ் தான் ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம். ஸோ தோல்விக்கான காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டும், அதான் ரொம்ப முக்கியம். தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அதில் ஒரு ஒரு காரணமாக அட்லீஸ்ட் ஒரு வாரத்தில் அதை ரெட்டிஃபை பண்ணால் கூட நம்ம என்ன பண்ணிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல இருந்து அடுத்த கட் ஆஃப் லெவலுக்கு வரலாம். இப்போ நம்ம 4 கேட்டகரி பிரிச்சோம் இல்லையா, 100 கீழே, 140 கீழே, 160 கீழே, 170 ப்ளஸ்.
ஸோ அந்த ரேஞ்சுக்கு போனால் தான் நம்மளுக்கு ஒர்க்கு. இப்போ நீங்கள் வந்து சார் இப்போ 170க்கு மேலே வந்து ஒரு 1 லட்சம் பேர் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீ 1 லட்சத்தில் ஒரு ஆளாக இரு, அவ்வளோதான் வேலை. அதை பற்றி பேசாது. நீ முதல்ல 170 எடுத்தியா? இல்லை சார், பேசாது. எங்கள் சார் ஒன்று சொல்லுவார், இப்போ நாளைக்கு எக்ஸாம் ஓகேவா, நீ மார்க் எடுத்துறது தயாரா? 170 கொஸ்டின் உன்னால் எடுக்க முடியுமா? சார் முடியாது சார். அப்போ அதை பண்ணு, அப்போது அதை பண்ணு. அதை விட்டுட்டு சார் 170 வந்து இப்போ 1 லட்சம் பேர் எடுத்துட்டாங்களா எப்படி சார் எல்லாரும் வேலை கொடுப்பாங்களா? நீ முதல்ல 170 எடு, அப்புறம் அதை பற்றி பேசு. சரியா? ஸோ அதுக்கான உங்களுக்கு சப்போர்ட் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு இதுவாக வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ குரூப் 2வை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணோம் ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் கீழவே கொடுத்துருக்கோம், அதில் இணைஞ்சுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளீட்டாக அந்த 200 கொஷினையும் நம்ம அலசி எடுத்து முடிக்கிறதுக்கு உள்ளவே நம்மளுக்கு ஃபைனல் கீ வந்துடும். ஏன் ஒரு 2 நாள் கேப் விட்டோம் அப்படின்னா என்ன பண்ணோம், ஒரே ஒர்க்கை வந்து கடந்து அப்படியே செஞ்சுட்டே இருந்தோம்னா ஒரு தோய்வு ஏற்பட்டுரும், நம்மளுக்கு ஒரு சலிப்பு தட்டிடும். ஸோ அதனால் ஒரு 2 நாள் கேப் விட்டாச்சு. ஸோ ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து என்னென்னலாம் நம்ம படிச்சிருக்கோம், படித்ததில் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ படித்ததில் தப்பு பண்ணியிருக்கோம், எவ்வளோ படிக்காமல் இருக்குது, இந்த 3 அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இதில் மெயின் கேட்டகிரி எத்தனை வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளூக்கில் அடித்தோம், ஃப்ளூக்கில் அடிச்சிருப்போம். சி சி பி சி எப்படிடா தெரியும்? யாருக்கு தெரியும்? பி எப்படி முன்னாடிக்கு பி, இதுக்கும் பி, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நிறைய அடிச்சு விட்டுருவோம். கடைசியில் டேலி ஆகலன்னு சொல்லிட்டாங்க, அங்கே தட்டி விட்டு வந்துருப்போம்ல. இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க குரூப் 4ல், சாரி OMRல. ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அதுக்கான விடைகளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த வெற்றி உங்களுக்கு தான். ஓகே, அதுக்கு நீங்கள் இப்போ உழைக்கணும். இதே லெவலில் இருந்துட்டு இப்போ பிரேக் எடுத்துட்டு திருப்பி நீங்கள் வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் வந்தீங்கன்னா இப்போ எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அதே மார்க் தான் எடுப்பீங்க. அதுலேருந்து ஒரு மார்க் கூட இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா நீங்கள் அப்படியே தானே இருக்கிறீங்க, நீங்கள் எதுவுமே மாற்றிக்கலையே, எதுவுமே படிக்கலையே, எதுவுமே அப்டேட் ஆகலையே. அப்போ குரூப் 4 கொஷின் பேப்பரே இந்த லெவலுக்கு கேட்குறாங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாமினேஷன் இன்னும் காம்படிஷன் அதிகமாகும். இன்னும் ஒரு 5 லட்சம் பேர் உள்ளே வருவாங்க. அவங்க எப்படி அதுக்கு எப்படி இவ்வளோ பேர் ஃபில்டர் பண்ணுறது? அப்போ கொஷின் இன்னும் கொஞ்சம் டஃப் ஆகும். இந்த கொஷினையே நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணோம், நம்ம வெக்கப்படணும், அதுலேருந்து பார்த்து கஷ்டப்படணும், இதை வந்து கற்றுக்கணும். ஐயோ இதுவே நம்மளுக்கு தெரியலையே அப்படின்ட்டு அந்த கொஷின் பேப்பர் பார்த்துட்டு கேளுங்க, இந்த கொஷின் தெரில நம்மளுக்கு, புக்கில் இது இருக்குது, 6ஆம் கிளாஸ் பையன் புக்கில் இருக்குது நம்மளுக்கு தெரியல, 7ஆம் கிளாஸ் பையன் புக்கில் இருக்குது நம்மளுக்கு தெரியல, 11ஆம் கிளாஸ் பையன் புக்கில் இருக்குது நம்மளுக்கு தெரியல, அவனுக்கு நம்ம கிளாஸ் எடுத்துனுக்குறோம். தோன்றமா இல்லையா? ஆனால் இதுலேருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டீங்கன்னா அடுத்து முன்னேறலாம். இல்லை பாய் நான் வந்து அடுத்த இதுக்கு வரேன் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. சரியா? திரு ஒன்றும் கிடையாது, இதே மாதிரி தான் வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த கட் ஆஃப்ன்றது 170 இருக்குது பற்றி அது 180 ஆகிடும்.
படிக்கிறவன் கட் ஆஃப் ஏறிட்டே தான் போகுது. 160லேருந்து 170 ஆச்சு, 170லேருந்து 180 ஆகுது, 190 கூட வரலாம். இப்ப பாருங்க, ஃபுல் மார்க் கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய. அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதே மாதிரி நியூ கமர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மிடில் லெவலில் இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்க, அப்படி போயிட்டு போயிட்டு வருது, போயிட்டு போயிட்டு வருது, அது வேலைக்காகாது. சரியா? ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்க. உங்களுக்கு ஒவ்வொன்றா அடுத்தடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்க ஆரம்பிக்கலாம். மேக்ஸ் கிளாஸஸ் ஃபுல்லாக வந்து லைவ் கொடுக்கலான்னு இருக்கோம். ப்ரைவேட் வீடியோஸ் நிறைய இருக்குது, அதெல்லாமே கூட உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்த வெற்றி ஜெயிக்கிறோம். சரியா? Thank you.